வீடியோ பிடிச்சிருந்தா ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எண் 4. முதல் பகுதி. நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுதுசெய் முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன் நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறைவில் அரிசி பருப்பவல் எல்பொரி நிகரில் இனி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கிற வளரும் கரிமுக ஒற்றை மருப்பனை வளமாக மருவு மலர்புனை தொத்திர சொல்கொடு வளர்கை குழைபிடி தொப்பென குட்டொடு வனச பரிபுர பொன்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்தன எனப்பல சிறிய அறுபதம் மொய்த்து உதிர புனல் திரளும் உருசதை பித்தம் நினக்குடல் செறிமூலை.
வீடியோ பிடிச்சிருந்தா ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.